ஆனந்தபா பையன் அப்படியே தப்பாக நினச்சிக்காங்க, அப்படியே நம்ம ஆஞ்சநேயர் மாதிரியே இருக்கார். வானரன் படத்தை பேசலாம். ஏன்னா இன்றைக்கி காலகட்டத்துக்கு இன்றைக்கி இருக்கிற இளைஞர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அந்த வானரத்தை பார்த்தே ஆகணும். காரணம் ஏன்னா இன்றைக்கி எல்லாருமே செல்ஃபோன், செல்லு கில்லு எல்லாம் பார்த்துட்டு இன்றைக்கி யூடியூப், இன்டர்நெட்டு, ஃபேஸ்புக்குன்னு போகிறாங்க. இன்றைக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஒரு வானரன் ஒரு படத்தை தைரியமாக தமிழ்நாட்டில், இந்தியா இல்லை உலகம் முழுக்க எடுக்கலாங்கிற ஒரு தைரியத்தை உண்டாக்குன எங்களுடைய சங்கத்தின் சார்பாக ஸ்ரீராம் சாருக்கு எங்களுடைய மிகப்பெரிய ஒரு மரியாதை தெரிவிச்சுக்கிறோம். காரணம் என்னன்னு கேட்டால், நீங்கள் இந்த இதில் பிரசாதத்தில் எத்தனையோ ஆயிரக்கணக்கான படத்தை பார்த்துருப்பீங்க. ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னே தான். இப்போ எடுக்கிற படம் எல்லாமே வித்தியாசமாகவே இருக்கும். அது எப்படி இருக்கும் எப்படி ஒன்றும் தெரியாது. ஏன்னா இந்த படத்தை எடுத்து இன்றைக்கி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, நான் வார வாரம் வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போவேன். என்னோடய நட்சத்திரம் மூல நட்சத்திரம். அதனால் என்னோடய ஒய்ஃபு வந்து நான் கரெக்டாக ஏழு மணி ஆனால் எட்டு மணி எனக்கு ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணிடுவாங்க, நீங்கள் சீக்கிரம் போங்க ஆஞ்சநேயர் கோயிலுக்கு அப்படின்னு. நான் வார வாரம் கரெக்டாக போவேன் அசோக் நகருக்கு. அப்போ இப்போ நான் அந்த படத்தை பார்க்கும்போது பார்த்தா அவர் எழுது பா ஆனந்தபா பையன் அப்படியே தப்பாக நினச்சிக்காங்க, அப்படியே நம்ம ஆஞ்சநேயர் மாதிரியே இருக்கார். நீங்கள் எதுவும் நினச்சிக்க வேண்டாம், வித்தியாசமாக மாற்றி நான் கேட்டேன். நான் கூட ஜாகுவார் தங்கத்தை கூட கேட்டேன், யார் புதுசார்னு. அவருக்கும் தெரியல. அப்புறம் நானும் யோசிச்சு, ஆமாம் ஆமாம் ஆனந்தபா பையன் சொன்னார். என்ன காரணம்னா, இதுதான் சினிமா. ஒரு சாதாரண ஒரு ஹீரோ உள்ள பையனை அப்படியே ஆள்மாற மாற்றி எடுத்தாருன்னா அதுதான் டைரக்டரு. அதனால தான் இந்த மாதிரி படங்கள்லாம் ஓடணும், கண்டிப்பாக ஓடி போட நான் சொன்னேன் ஸ்ரீராம் அப்பாட்ட, இந்த படம் கண்டிப்பாக தேட்டரில் ஓடும். அதுக்கு மீறி பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் எப்படி இன்றைக்கி அந்த டிவி இந்த டிவி சுட்டிட்டு பார்க்குறாங்க, அந்தமாரி இந்த படம் கண்டிப்பாக ஓட்டியில் மிகப்பெரிய வெற்றி அடையும். காரணம் என்ன, அவ்வளோ அருமையாக தத்துரூபமாக அந்த ஒரு பாட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஆஞ்சநேயர் மட்டுமே ஒரே இதில் ஆடிருக்காரு. இதெல்லாம் மிகப்பெரிய இதெல்லாம் தைரியம் வேணும் எடுக்கிறதுக்கு. இன்றைக்கி சாமி படம் எடுத்தவங்களும் யாரும் எடுக்கிறது இல்லை, எவ்வளோ பெரிய ஆளாக படம் எடுக்கிறது இல்லை. ஆனால் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். இன்னொன்று என்ன கேட்டிங்கன்னா, தமிழிசை வந்தாங்க, நான் நிறையா பேசணும் ஆசைப்பட்டேன், நான் கூட இடையில பேசினேன். எல்லாருமே பாருங்கள், அந்த ஆஞ்சநேயர் பத்தத்துக்காக எல்லாம் இவ்வளோ பேர் ஒரு எனக்கு தெரிஞ்சு எல்லாம் ஏஞ்சி ஏஞ்சி போவாங்க, யாருமே ஏந்திரிக்கல. தேட்டரில் கூட சில பேர் ஏஞ்சி போவாங்க, அப்படியே ஏஞ்சி உட்காந்துருக்கீங்க. இதெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். காரணம் என்னென்னு கேட்டால், இவ்வளோ பேர் பேசணும், நிறைய பேசணும் ஆசை இருந்து, ஏன்னா எல்லோரும் உட்கார வச்சிட்டேன் மேடையில். இன்னொரு இடம் சொல்கிறேன், தமிழிசை மேடத்தை தமிழ்நாட்டில் உங்களுக்கு தெரியும், எல்லாருமே எனக்கு மேலே உள்ளதெல்லாம் தெரியும், ஜாக்குவார்த்தங்களாம் உங்களுக்கு தெரியும். என்னென்னா, தமிழ்நாட்டில் வந்து ஒரு கவர்னராக இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு கேள்விப்பட்டதே இல்லை. ஆனால் இன்றைக்கி ஆந்திரா பாண்டிச்சேரியில் ரெண்டு ஒரு கவர்னரு, சிபி ராதாகிருஷ்ணன் நம்ம நாட்டில் இந்தியா தமிழ்நாட்டுக்காரர் அவர் ஒரு கவர்னரு, எல் கணேசன் ஒரு கவர்னர், இதெல்லாம் எடுத்துருக்காங்கன்னா என்ன காரணம்னா, இதுக்கெல்லாம் காரணம் மிகப்பெரிய சக்ஸஸ்க்கான மோடி தான். நம்ம அரசியல் ஆயிரம் பேசலாம், தனிப்பட்ட முறையில் ஒரு சினிமா துறையில் இன்றைக்கி ஒரு தமிழிசை கொண்டு வந்து இன்றைக்கி நடத்துகிறாருன்னா இதெல்லாம் நம்ம பெருமை பண்ணோம். அது ராஜேஷ் சாருக்கு நான் நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் தான் படத்தை ரிலீஸ் பண்ணுறாரு. அதிகமாக எனக்கு நேரம் இல்லை, இருந்தாலும் எங்களோட சங்கம் யார் படம் எடுத்தாலும் சரி, எவ்வளோ பெரிய சின்ன படமாக இருந்தாலும் பெரிய படம் நாங்கள் எப்போதும் முன்னே நின்று நாங்கள் செயல்படும், எல்லாருக்கும் தெரியும். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், இந்த வானரம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். காரணம் என்னென்னு கேட்டால், ஸ்ரீராம் இன்னும் கல்யாணம் பண்ணாமையே அவர் படத்தை எடுத்திருக்காரு. இந்த படம் முடிஞ்சோடனே அவரோட கல்யாணத்துக்கு இதே ஃபங்க்ஷன் எல்லாருமே கலந்துக்கணும்னு கேட்டு மீண்டும் ஒரு நன்றி. நன்றி, வணக்கம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு பெரிய மேடையில் இருக்கிறது ஒரு பெரிய சந்தோஷம். டைரக்டரை பற்றி நான் முதல்ல சொல்லணும். கொரோனா காலகட்டத்தில் வந்து நாங்களாம் இப்போ வெளியே போக முடியாத சூழ்நிலைகள். அப்போ வந்து நான் ஒரு குறும்படம் பண்ணிகிட்ருப்பேன், அவரும் குறும்படம் பண்ணிகிட்ருப்பார். அந்த குறும்படத்தை நான் மாற்றி மாற்றி ஷேர் பண்ணிப்போம். அவர் என்னுடைய பார்த்து விமர்சனம் பண்ணுவார், அவருடைய பார்த்து நான் விமர்சனம் பண்ணுவேன். அப்படி தான் எங்களுக்குள்ள பழக்கம் ஏற்படுது. அவருடைய ஒரு குறும்படம் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு. ஒரு குறும்படம் அவர் பண்ணி அவர் அண்ணன் வந்து நடிச்சிருந்தார் அதில், ராஜேஷ் பத்மநாபன் சார். அவர் இனி வர முடியல. அவர் அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தார் அந்த குறும்படத்தில். எனக்கு எப்பயுமே ஒரு ஆசை, நல்ல குறும்படம் நல்ல இயக்குநர்கிட்ட ஒர்க் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்படுவேன். அதனால் தொடர்ந்து ஃபாலோ பண்ணேன். என்னுடைய தொல்லை தாங்காமல் கொடுத்துட்டார் அந்த படத்தில் ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்துருக்காரு. அதுக்கு வந்து முதல்ல அவருக்கு வந்து நான் நன்றியை சொல்லணும். அதுக்கப்புறம் இந்த படத்து மூலிமா எனக்கு இன்னொரு உறவு வந்து எனக்கு கிடச்சிருக்கு. அந்த உறவு யாருன்னா பத்மநாபன் சார். எனக்கு வந்து எனக்கு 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 இன்னொரு அப்பா மாதிரி அவர். அது சில பேர்கிட்ட வந்து அந்த பாசங்கள் வந்து நம்ம கேட்டுலாம் வாங்க முடியாது, அவங்களாவே கொடுக்குற அந்த பாசங்களும் ஆசீர்வாதங்களும் வந்து அவங்களா கொடுக்கறது. அந்த மாதிரி எனக்கு வந்து அப்பா வந்து எனக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம். என்னுடைய வளர்ச்சியில் அவ்வளோ பெரிய அக்கறை உள்ளவர். அவருக்கு என்னுடைய அன்பு கலந்த நன்றிகள். பொதுவாகவே சினிமா வந்து ஒரு அது இல்லாமல் இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, என் அன்பு நண்பர் ஜீவா எனக்கு ரொம்ப நல்ல நண்பர். அவர் இந்த படத்தில் பண்ணியிருக்காரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது இல்லாமல் விஜேஷ் நாகேஷ் என்னமோ எங்களுக்கு போன ஜென்ம முன் ஜென்ம நண்பர் நட்பான்னு தெரில. ஃபஸ்ட்டு நாள் தான் போய் ஷூட்டிங் அட்டன் பண்ணேன். அப்போவே ஜி நம்ம கலக்குறோம் ஜி, செம்மையாக இருக்கும் ஜி இந்த படத்தில், உங்கள் கேரக்டர் எங்கள் கேரக்டர் அப்படி இருக்கும் ஜி அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக பேசி எங்களுக்குள்ள அப்படி ஒரு கெமிஸ்ட்ரி வந்து இந்த படத்தில் நல்லா ஒர்க் ஆச்சு. அதுக்கு வந்து அவருக்கு என்னுடைய நன்றிகள். அப்புறம் குட்டி வர்ஷினி பாப்பா செம்ம க்யூட்டாக இங்கே எங்கே போனாலும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவ்வளோ க்யூட்டாக இருப்பாள். அவ கூட பண்ணும்போது அவ்வளோ எனர்ஜியாக இருக்கும். அவ கூட பண்ணும்போது அவருடைய வளர்ச்சி வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் மேடத்தை நான் இப்போ தான் டிஸ்கஸ் பண்ணேன், தமிழிசை மேடம்கிட்ட. நான் வந்து முன்னாடி தேனாம்பேட்டையில் இருந்தேன். தேனாம்பேட்டையில் இருக்கும்போது தொடர்ந்து மேடம் வந்து அந்த ஆஞ்சநேயர் கோயில் வருவாங்க. அவங்க பயங்கர ஆஞ்சநேயர் பக்தர். அவங்க ரெகுலராக ஆஞ்சநேயர் கோயில் வருவாங்க. அப்போ நான் வந்து மேடம் அங்கே முன்னாடி இருப்பாங்க, நான் பக்கத்துலேயே தான் இருப்பேன். அப்போ சந்திச்சு சந்திச்சுக்க மாட்டீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மேடம் வந்து இருந்தது எனக்கு. அதுக்கு ரொம்ப ரொம்ப உங்களுடைய இந்த படத்துக்கு வந்து உங்களுடைய ஆசீர்வாதம் கிடச்சி ரொம்ப சந்தோஷம் மேடம். Thanks madam. அப்புறம் ஜாக்குவார் மாஸ்டர், கனல் கண்ணன் மாஸ்டர், அவர் படம் அவருக்கு ஃபைட் கம்போஸ் பண்ணி நான் மலைக்கோட்டையில் பண்ணியிருக்கேன். மாஸ்டருக்கு தெரியுமான்னு தெரியல, மலைக்கோட்டையில் பண்ணியிருக்கேன். அப்புறம் இந்த அன்பு செல்வன் சார், அப்புறம் பேரர் சார், என் மேடம் எப்பயுமே ஒரு அக்கறை உள்ள ஒரு பேரர் sir, Kasthuri madam, thank you madam. உங்களுடைய போல்ட்னஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். போல்டாக நீங்கள் அரசியலில் வந்துட்டு இருக்கீங்க. Thanks madam. அப்புறம் இவர் ராஜேஷ் சார் ராஜேஷ் சார். ஸோ மற்றும் இந்த கேமராமேன் இசை ஷாஜகான் சார், உண்மையாக எல்லாமே அவ்வளோ. அப்புறம் பாடல் செந்தமிழ் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். இன்னொரு விஷயம் என்னென்னா, சினிமா வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தவம் மாதிரி.
நானும் ஸ்ரீராம் பத்ராம் சாரும் வந்து ஒரு தவம் மாதிரி இத்தனை வருஷம் ஒரு தவம் பண்ணியிருக்கோம். இந்த தவத்துக்கு வெற்றி கிடைக்கிறது வந்து உங்களை மாதிரி நீங்கள்லாம் வந்து தேட்டரில் பார்த்து படம் நல்லா இருக்குன்னு ஒரு கொடுக்குற அந்த அந்த ஆசீர்வாதம், அந்த சப்போர்ட்டு தான் எங்களுடைய தவத்துக்கு, இத்தனை வருஷ தவத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதனால் நானும் ஒரு ஆஞ்சநேயர் பக்தன், அதுவும் அந்த நேரத்தில் சொல்லிக்க விரும்புகிறேன். ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வந்து தேட்டருக்கு வந்து பார்த்து அகைன் நீங்கள் வந்து ஆதரவு கொடுக்கணும்னு மனசார் வேண்டிக்கிறேன். Thank you. I love you all. Thank you.